எப்படி பாக்குறது அப்படின்னா, ஆம், அந்த நாணயத்துல வந்துட்டு கலைஞர் படம் இருப்பதனால அதை பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்களா? இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதை எப்படி ஒத்துக்குச்சு, இது எப்படி வெளியிட விட்டுது அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தானே இதை ஒத்துக்கணும். இப்போ கலைஞர் என்ன தியாகியா? கிடையாது. அவர் என்ன விடுதலை ஆஹ், போராட்டத்துக்காக அவர் கொடி பிடிச்சாரா? இல்ல அவர் எங்கேயாவது போராடினாரா? கிடையாது. ஆனா ஒரு சிறந்த பேச்சாளர் கலைஞர், ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர் கூட. ஆனா அவர் எந்த ஒரு நாட்டு விடுதலைக்காகவும் போராடலையே. தமிழ் மக்கள் விடுதலைக்காக அவர் போராடல. அவர் பேசினாரு மேடையில. ஆனா வீதியில வந்து அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அதை வந்துட்டு நிறைவேற்றல, அவர் அதை வந்துட்டு செயல்படுத்தல. அப்படி இருக்கும்போது அவருக்கு எதுக்கு அந்த அவருடைய முகம் படை ப- பதித்த நாணயம் எதற்காக அவருக்கு அப்படின்றது ஒரு இது. அதை வேற ஒரு பத்தாயிரம் கொடுத்து ஒரு நூறு ரூபா நாணயத்தை வாங்குறதுன்றது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம், சரிங்களா? இந்த சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கிறதுன்றதை நீங்க அதுல பார்க்கணும். இது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவேன், சரிங்களா? ஒரு ஒரு நூறு ரூபா ஒரு காயினை கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் வந்துட்டு அஹ், சீர் ஒழிஞ்சு போயிட்டு இருக்கிறதுன்றதை நீங்க பார்க்கணும், சரிங்களா? அந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு பல லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுத்துருக்கலாம், பல ஆயிரக்கணக்கான குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுத்துருக்கலாம், எதையாவது பண்ணிருக்கலாம். அந்த ஐம்பதாயிரம் வச்சு ஒரு லட்ச ரூபாய் வச்சு நிறைய குழந்தைங்க இன்னைக்கு நாட்டுல இரவு உணவு இல்லாம தூங்குற நிறைய ஏழை குழந்தைகள் இருக்காங்க, இரவு உணவு இல்லாம தூங்குற, சரிங்களா? ஆஹ் கழிப்பறை இல்லாத நிறைய அஹ், வீடுகள் இருக்கு. அதை ஏதாவது நீங்க பண்ணிருக்கலாமே. ஏன் அதை பண்ணாம ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு நூறு ரூபா காயின் வாங்குறதுக்காக எதுக்கு இவ்வளோ காசை நீங்க செலவழிக்கிறீங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் செலவழிக்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க அதாவது மக்கள் கிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசை அந்த நூறு ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அது கூட அவங்க காசா இருக்காது, கண்டிப்பா இருக்காது, நிச்சயமாக இருக்காது. அவன் சொந்த காசை கொடுத்து கண்டிப்பா வாங்கியிருக்கவே மாட்டான். மக்கள் கிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசை தான் நூறு ரூபா கொடுத்து அந்த நூறு ரூபா காயினை வாங்குறாங்க, சரிங்களா? இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் ஒரு சாதாரண மாமன்ற உறுப்பினர், சரிங்களா, ஆட்சியில வந்த பிறகு வென்ற பிறகு அவருடைய ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு உயருதுன்றது தெரியுமா? அவருக்கு ரெண்டு வீடு, மூணு காரு எல்லாமே எங்க இருந்து வருது அப்படின்றத நீங்க யோசிக்கணும். இன்னமும் இந்த குடிசைகள்லாம் பாருங்க, பின்னாடி இருக்கிற இந்த குடிசை குடிசைகளை பாருங்க. இது நாங்க ரெண்டாயிரத்தி பத்துல இதே இடத்துல கூட்டம் நடத்தினோம். அண்ணன் சொன்னாரு, மீனவ பிரச்சனைக்காக பேசியிருந்தேன், என்ன கூட்டிட்டு போயிட்டாங்க, புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு. அப்போ இங்க நடத்தும் போது அதே அப்படியே அங்கிருந்து அதே குடிசைகள் தான் இப்பயும் இருக்கு. ஆனா எதுவுமே மாற்றம் இல்லை, சரிங்களா? எத்தனையோ ஆட்சி மாறிடுச்சு.
எதுவுமே மாறாது. அவன் மாறி அந்த பில்டிங் வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு விழாது. அது ஒண்ணு மட்டும்தான் காரணமே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. அவனை வறுமையில வச்சிருக்கணும் அப்படின்றது காரணம். ஏன்னா வறுமையில இருந்தாதான் வாக்கு செலுத்துவான். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபான்றது பெரிய தொகையா இருக்கு, சரிங்களா? ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபான்றது பெரிய தொகையா இருக்கு. ஆனா ஒரு வாக்குக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா வாங்காம என்ன பண்ணுவாங்க? வாங்குவாங்க. தங்கத்தை தவிட்டுக்கு விற்காதீர்கள்னு அண்ணா சொன்னாரு. அதே அண்ணா அண்ணா வழியில வந்தவங்க தான் ஓட்டை வந்துட்டு அந்த தங்கம் அந்த ஓட்டை தவிட்டுக்கு விற்கிறாங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இன்னி வரைக்கும் வந்துட்டு மக்கள் அறியாமையில இருக்காங்க. அங்க பாருங்க, இன்னைக்கு அந்த அக்கா இறந்திருக்காங்க, கொல்கட்டால ப- படுகொலை செய்யப்பட்டு இறந்திருக்காங்க, சரிங்களா? சித்திரவதை செய்யப்பட்டு. அதை பத்தியான அவேர்னஸ் யாருக்கு இருக்கு? எந்த பள்ளிக்கூடத்துல இதை பத்தி சொல்றான்? எந்த கல்லூரியில சொல்றான்? எங்கேயுமே கிடையாது. இத பத்தி பேசுறவனெல்லாம் பைத்தியக்காரன்றான், முட்டாளுன்றான். உங்க அப்பாக்கு நடந்திருக்கா, உங்க அம்மாக்கு நடந்திருக்கா, உன் தங்கச்சிக்கு நடந்திருக்கான்னு கேக்குறான். இங்க தன் வீட்டு கூரை எரியாத வரை இங்க எவனும் தண்ணி எடுத்துட்டு வர தயாரா இல்ல. என் வீட்டுல நடக்கல, பக்கத்து வீட்டுல தானே நடந்தது, நான் ஏன் தண்ணி எடுத்துட்டு வரணும்? அது மட்டும் தான் இங்க இருக்கிற எல்லாருடைய கவனமும் இருக்கு, சரிங்களா? இதை நீங்க இதை நீங்க பார்க்கணும். ஒரு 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 பள்ளிக்கூடத்துலயும் சொல்லணும், ஒரு ஒரு கல்லூரிகளையும் சொல்லணும். ஆனா அதை சொல்றது கிடையாது. பள்ளிக்கூடமும் கல்லூரியும் இதை பண்றதே கிடையாது. எந்த ஒரு சமூக பிரச்சனை, அரசியல் பேசாத, அரசியல் பேசாத, யார் அரசியல் பேசுவா? நான் பேசாம யார் அரசியல் பேசுவா? கொள்ளடிச்சவன், கற்பழிச்சவன் யார் அரசியல் பேசுவா? நான் தான் பேசணும் அரசியல். வேற யார் பேசுவா அரசியல்? எனக்கான அரசியலை நான் தான் இந்த மண்ணில் விதைக்கணும். அப்போ இதை எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் இது இதை பத்தியான அக்கறையோ இதை பத்தியான அவேர்னஸோ கிடையாது, ரொம்ப குறைவு. அதை முதல்ல பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும், அதை முதல்ல கொண்டு வரணும். அதை கொண்டு வரதே இல்லை. நம்மளுடைய பாட பாட புத்தகங்கள், அதாவது நம்மளுடைய கல்வி முறையே தவறா இருக்கு. இது ஒரு கிளர்க்குக்கான கல்வி முறை தான் இங்க. என்னால ஒரு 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 இதுவா என்னால புரட்சியா பேச முடியல. அடக்குமுறை, அடக்குறாங்க அடக்குறாங்க, அடிக்கிறாங்க, மதிக்கிறது இல்ல. தமிழ் பேசுறவனை பார்த்தா ஏதோ வேட்டுக்கிரகவாசியை பாக்குற மாதிரி இருக்கு எல்லாருக்கும். நானும் இதே மண்ணுல பிறந்து வளர்ந்தவன் தான், சரிங்களா? ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு அதோடைய உணர்வு தெரியல. முக்கியமா தமிழனுக்கு தெரியல, முக்கியமா தமிழனுக்கு தெரியல. அதனாலதான் இன்னி வரைக்கும் அவன் அடிமைப்பட்டு அடிபட்டு கடந்துட்டு இருக்கான், சரிங்களா? இத பத்தி எத்தனை நாள் பேசுவோம்? எத்தனை நாள் பார்ப்பாங்க? மிஞ்சி போனா ஒரு பத்து நாள் இல்ல ஒரு ஒரு மாசம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் வந்துச்சுன்னா இன்னொரு அக்கா இன்னொருத்தங்க அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சிருவோம். அவங்களுக்காக வீதியில வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இண்டிபெண்டன்ஸ் டே தயவு செய்து கொண்டாடாதீங்க. இந்த நாட்டுல இண்டிபெண்டன்ஸ் டே தயவு செய்து கொண்டாடாதீங்க. இன்னும் சுதந்திரம் கிடைக்கல, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து எழுந்துக்க. நன்றி.
கிடையாது. அந்த பிள்ளைங்க சட்டத்தின் பிள்ளைங்க.